திருமானூர் செம்பருத்தி குழுவிலேருந்து பேசுகிறோம். இங்கே வந்து சொசைட்டியில் சார் நான் ரொம்ப நாளாக வந்துட்டு நாங்கள் லோனுக்குன்னு வந்தோங்க சார். தரவுக்குறவாக செக்ரட்டரி மேடம் வந்து ரொம்ப தரக்குறவாக பேசுனாங்க சார். அடுத்தது வந்து ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது திரும்ப உங்களுக்குலாம் லோன்லாம் தர முடியாது, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னாங்க சார். ரெண்டாவது ஏன் அப்படின்னு கேட்டோம், 10% நீங்கள் கட்டினாலும் மட்டும்தான் உங்களுக்கு லோனு, இல்லைன்னா கிடையாது அப்படின்னு சொன்னாங்க சார். அதுக்குன்னு சொல்லிட்டு உடனே ஜீவோ எடுத்து காமிங்க, எங்கள் மக்கள்கிட்ட நாங்கள் பதில் சொல்லணும் இல்லையா, இல்லை எங்கள் மக்கள் குழு மக்களை அழைச்சிட்டு வர சொல்கிறேன், அதனால் அந்த இது ஜீவோ காமிங்க, இல்லை நீங்கள் சொல்கிற 10% சொல்லுங்கள் நாங்கள் கட்டுறோம் அப்படின்னு சொன்னோம். அன்னைக்கு முழுக்க நியூஸ் எல்லாம் கூப்பிட்டு ஜெயராமன் சார் தான் வந்தார். வந்துட்டு பேசி அன்னைக்கு பாஸ்கர் சாரும் இருந்து உள்ளார பேசுனாங்க. பேசுனது கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா சமாதானம் பண்ணி 5% வச்சு எங்களுக்கு லோனு கொடுத்துட்டாங்க சார். கொடுத்துட்டாங்கல்ல, அதுக்கப்புறமேட்டுக்கு 1 மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன சொல்லணும், அவங்க கால் பண்ணணும் எங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஓடி பணம் வந்துட்டு ஏறதுக்கானது 1 மந்த்துக்குள்ளார நாங்கள் வந்து பணம் கட்டி ஆகணும். அதாவது இன்ட்ரெஸ்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டு, அதை சேமிப்பு பணம் எவ்வளோ கட்டணுங்கிறத நீங்கள் சொல்லணும் இல்லையா, அதையும் சொல்லலை. வந்து உள்ளார வந்து 24 அன்னைக்கு 24 அதாவது 24/12/2025 அன்னைக்கு தேதிக்கு இங்கே வந்தாங்க சார். வந்து கேட்டோம். அது வந்து என்கொயரி சார் இருந்தார். அவர் இருந்துட்டு இந்த மாதிரி சார் எங்களுக்கு இன்னும் இன்ஃபார்ம் பண்ணலை, எங்களுக்கு லேட்டாக கட்டினாலும் இன்ட்ரெஸ்ட் கட்டினாலும் ஓகேவா சார்னா உங்களுக்கு தாம்மா பாதிப்பு, நாளைக்கு ஓடி பணம்னா ஏறாது அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். உடனே டீட்டெயில் தானம்மா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க சொன்னாங்க சார். அவங்க இருக்கும் பொழுது இந்த அம்மா ஒரு ஆளுக்கு 1800 ரூபா போட்டாங்க சார் இன்ட்ரெஸ்ட்டு. போட்டதுக்கு என்னம்மா நீ கணக்கு போடுற, தப்பு தப்பாக போடுறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு திட்டு திட்டிட்டு 1600 சொச்சம் போட்டு எங்களுக்கு கட்ட சொல்லிட்டாங்க சார். ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு கட்டிட்டு 24ஆம் தேதி நாங்கள் கட்டிட்டு போயிட்டோங்க சார். கட்டிட்டு போயிட்டோம்ல, அப்போ அந்த 24ஆம் தேதி 25ஆம் தேதி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லிட்டீங்கல்ல, 26ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு இன்னைய தேதியில போய் கட்டியிருக்காங்க சார். சரி, இன்னைய தேதியில கட்டியிருக்கீங்கன்னு சொல்றீங்கல்ல, இதுக்கு முன்னாடி நீங்க ஏன் கட்டலை? எங்களுக்கு வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்களா சார், என்கொயரி சார்னு சொல்லியிருக்காருல்ல, அப்போ எங்களுக்கான ஓடி பணம் எப்படி ஏறும் அப்படின்னு கேட்டதுக்கு நான் இதுக்கு பொறுப்பு கிடையாது, நான் இதில் நான் பொறுப்பு கிடையாது, அவங்க தான் எனக்கு புதுசாக வந்த செக்ரட்டரி கேளுங்கிறாங்க. சரி, புதுசாக வந்த செக்ரட்டரி எங்கே, நீங்கள் ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டேங்க சார். நான் உட்காந்துருக்கேன்னா எனக்கு தெரியாது, அவங்க போய் கேஷியர் போய் பாருங்க அப்படின்றாங்க சார். சரி ஓகே, கேஷியர் போய் கேட்டாங்கனாக்கா அவங்க எனக்கு தெரியாது, அவங்க கொடுத்தாங்க, நான் இன்னைக்கு போய் டேட்டில் கட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. அவங்களும் விலகுறாங்க. இப்போ புதுசாக வந்த செக்ரட்டரிட்ட அவர்கிட்ட நம்பர் கொடுங்கன்னா அவங்களும் கொடுக்கல. அப்போ இதில் யார் செக்ரட்டரி? புதுசாக வந்த செக்ரட்டரி இருக்கிறாங்களா இல்லை நியூ இப்போ ஓல்டு இருக்கிறாங்களே அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சு, இங்கே ஏன் இத்தனை நாள் இருக்கிறாங்க? இவங்க கேட்டாக்கா நான் அரசியல்வாதி, நீ எங்கே வேணாலும் பாரு, எனக்கு ஆள் இருக்கு அப்படின்றாங்க சார். எனக்கு வந்துட்டு நான் லோன் கிடைச்ச வரைக்கும் பாருங்க, அந்த ஃபுட்டேஜை பாருங்க, எத்தனை பேர் அரசியல்வாதி உள்ளார நுழைஞ்சிருக்காங்க. நாங்கள் இது வரைக்கும் எத்தனையோ போராட்டம் பண்ணி தான் சார் பண்ணியிருக்கிறோம். தரவு குறைவாக பேசுகிறாங்க சார், இழிவாக பேசுகிறாங்க சார். நாங்கள் எப்படி பேசுறது, இந்த பொம்பளை பொம்பளைன்றாங்க சார். கேட்டோன்னா நீ பொம்பளை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க சார். ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு எங்களுக்கு கேவலமாக பேசுகிறாங்க சார். எங்கள் குழு மக்கள் அடுத்த குழு மக்களை கூட சார் எவ்வளோ கேவலம். ஆனால் கேட்டாக்கா நான் இது அடுத்தவங்க வந்து கேட்டாக்கா ஒன்றுமே நான் செய்யலையே, அவங்கள ஒன்றுமே நான் திட்டலையே, அவங்களுக்கு பேச்ச கேட்டுக்கிட்டு நீங்கள் ஏமா ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சால்வ் பண்ணிடுறாங்க சார். இது என்ன ஏதுன்னு எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுங்க சார். நன்றி. அதுக்காக இப்போ சார் எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் 1100க்கு ஃபோன் கால் பண்ணியிருக்கோங்க சார். பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்துட்டு இந்த பாருங்க லெட்டர் கூட இருக்குங்க சார், ட்ரான்ஸ்ஃபர் வந்துருச்சு அவங்களுக்கு அந்த சொசைட்டிக்கும் ஒன்றும் இது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். ஆனால் இவங்க உட்காந்துக்கிட்டு பதில் சொல்லிக்கிட்டு இவங்க இன்னமும் எங்களுக்கு சொல்லலை, ஓடி பணம் எப்படி வரும் என்னன்னு சொல்லலை. பெரிய அதிகாரியும் இவங்க எல்லாமே உணர்ந்த பெரிய அதிகாரியும் இந்த வரேன் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. போலீஸ் எல்லாமே விசாரணை நடந்துட்டு இருக்கு. இதுக்கான என்ன சொல்யூஷன், என்ன பதில் சொல்ல போறாங்க? இவங்க ஏன் டிரான்ஸ்ஃபர் ஆகாம இங்க உட்காந்துருக்காங்க? யார் சப்போர்ட்டிங்ல இருக்கிறாங்க? அப்ப பொதுமக்கள் மணிமேகலைங்க சார், செம்பருத்தி குழு.
குழு சொல்லுங்கள்.
Ariyalur mavattam திருமானூர் ஒன்றியம் படுபாளையம் கிராமம் சார். நாங்கள் லோன் கட்டி 3 மாதம் ஆச்சு. பாரம் எழுதி கொடுத்து 3 மாதம் ஆச்சு. இன்னும் லோனே கிடைக்கல. இப்போ எப்போ மருந்து கொடுப்பாங்க? நாங்கள் எப்போ மருந்து வாங்கிட்டு போகிறது? இப்போ நாங்கள் வட்டிக்கு வாங்கி வாங்கி போட்டோம்.
சூப்பர் சார் பார்க்கலங்கிறாங்க. சூப்பர் சார் யார் போய்
சூப்பர்வைசர் பார்க்கல பார்க்கலன்னு சொல்கிறாங்க மேடம். அவங்க வர்ற கேட்டால் அந்த அம்மா கையெழுத்து போடல, அந்த அம்மா ராக்கர் சாவி தரல, இதே சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்? இங்கே பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. இதுக்கு சப்போர்ட்டாக உடனே இருந்துட்டு தான் சார் இவ்வளோ வேலையை செய்கிறாங்க. இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் சார்? இதுக்கு மேலே நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது. இந்த ஒரு பேங்கு தான் இந்த மாதிரி பண்ண நடக்குது. இந்த சுற்றுப்பட்ட கிராமத்தில் எந்த பேங்கும் நடக்கல, இந்த ஒரு பேங்கு தான் இந்த மாதிரி நடக்குது. அப்போ ஒரு லேடிஸ் கிட்ட இந்த பேங்கை பூரா ஒப்படைச்சிட்டாங்களா, இல்லை ஏன் விவசாயிக்காக இந்த பேங்க்கு வச்சுருக்காங்களான்னு தெரியல சார்.
இதில் ரோட் போட்டு 3 மாதம் ஆகுது. ரோடு நாங்கள் கட்டிட்டு கடை வாங்கி கட்டணும் சார். இதை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை கேட்டால் சூப்பர் சார் தான் வந்து பார்க்கணும், சூப்பர் சார் பார்க்கணுங்கிறாங்க. சூப்பர் சார் வந்து பார்த்ததே கிடையாது, இன்னும் பார்க்கவே இல்லை. 15 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு பார்த்துட்டு இருப்பாங்க.
ஜனவரி பிறந்து
இப்போ 30 நாள் ஆச்சு, பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் எங்களுக்கு பிரச்சனை. ரோடு கொடுக்கறது ரொம்ப தாமதம் பண்ணுறாங்க.
உங்கள் பேர்?
கலியபெருமாள், படுகபாளையம்.
பேசுறாங்கம்மா, தரக்குறைவா பேசுறாங்கம்மா.
உங்களுக்கே தெரியும் அன்னைக்கு எப்படி பேசினாங்க உங்க முன்னாடியே.
எப்படி பேசுனாங்கன்னு உங்களுக்கே தெரியுமா இல்லையாம்மா? பொம்பளை பொம்பளைன்னு பேசிச்சா இல்லையாம்மா?
நாங்கள் அன்னைக்கு எப்படி வந்தப்ப
அப்ப நாங்க வந்து உங்களை பொம்பளைன்னு பேசலாமா? அதுக்கு எதுக்குமா உங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் போட்டு கொடுக்குறாங்க? உங்களையும் ஒரு மதிக்கத்தக்கதுக்கு நாங்க வர மக்களை நாங்க மதிக்கணுமா இல்லையாம்மா? நாங்க எத்தனை நாளும் அலையிறது? உங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்துருமா? நாங்க பொதுமக்கள், நாங்க ஒரு ரூபா சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்.
எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
நாங்க ஓடி பண்ண நாளைக்கு வரல அப்படின்னா நாங்க மக்கள்கிட்ட என்னத்த பதில் சொல்றது சொல்லுங்க.
அதை நம்பி தானே நாங்களும் கட்டுறோம். இதை பணம் கட்டிட்டு வந்தாச்சு மேடம். இப்போதைக்கு வராது. கடைசியில அந்த பேங்க் நாங்க ஒரு நாள் ஒரு
இவங்களுக்கு நஷ்டம் உண்டாக்க கூடாது, அததான் சொல்லுங்க.
அது அவங்க மேனேஜர் அவங்க
ஒரு
அவங்க
மேனேஜர் நம்பர்
ரெண்டாவது இவங்க
எங்களுக்கு விவசாயிங்க மேடம் இன்ன வழி மருந்து வரல. எங்களுக்கு ஒரு போகம் தான் நாங்கள் நடுறது. இப்போ நாங்கள் கஷ்டப்படுறது 3 மாதம் ஆச்சு பணம் கட்டி, 3 மாதம் ஆச்சு பணம் கட்டி, உரம் தர கிடையாது, பணம் ஏற்றி விட கிடையாது.
பயக்காரர் வந்து பாருங்க, நீங்களே வந்து பாருங்க. திருவண்ணூர் தான் நாங்க. இங்க திருமாவளூர் உள்ளவங்க எல்லாம் உள்ளவங்க இருக்காங்க, வடுகபடத்தில் உள்ளவங்க எங்க பஞ்சாயத்துல எல்லாமே இருக்காங்க.
சரிம்மா, டிரான்ஸ்ஃபர் போயிட்டாங்களாங்கம்மா.
முதல்ல இதெல்லாம் யார் மேடம் வழி கேட்கறது?
ஏமா லாக்கர் சாவி இவங்க கையில விட்டுட்டு நீங்க ஏமா செயலாட்சியர் இருக்கீங்க?
எங்க பொழப்ப விட்டுட்டு நாங்க டெய்லி வருவதா?
நேற்று நகை வைக்க
மேலே மேலே அதிகாரி
இந்த மாதிரி நடந்தது கிடையாது.
வரவங்க என்கிட்ட சண்டைக்கு போறாங்க.
என்னென்னமா பண்றீங்க? அப்ப எல்லாமே சப்போர்ட்டா எவ்வளவு காசு அமுக்கிக்கிட்டீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
நகை வைக்க வரவங்க என்கிட்ட சண்டைக்கு வராங்க.
அப்ப இந்த அம்மா சீட்டில உட்கார வச்சுட்டு எவ்வளவு காசு அமுக்குறீங்க? பொதுமக்களோட சொத்து உங்களுக்கு தேவைப்படுதா சொல்லுங்க. ஒவ்வொரு இது லாக்கர்ல இருக்கிற பவுனெல்லாம் அப்படியே அர்ப்பணிச்சு கொடுத்துட்டு போங்க இங்க எல்லாம் பேங்குக்கு. இல்லைன்னா சொசைட்டில இந்த அரசியல்வாதிக்கு தான், இல்ல கவர்மெண்ட் ஸ்டாஃப்ல இருக்கிறவங்களுக்கு தான் இங்க சொசைட்டின்னு சொல்லுங்க. நாங்க மக்கள் வரமாட்டோம் இந்த சொசைட்டிக்கு இனிமேல்.
இந்த மாதிரி இன்ன வரலும் எனக்கு விவரம் தெரிஞ்சு இந்த பேங்க்ல இந்த மாதிரி நடந்தது இல்லை மேடம்.
எப்படிம்மா லாக்கர் சாவி அவங்க கையில இருக்கணும் சொல்லுமா? இத்தனை வருஷமா நாங்க இருக்கிறோமா?
ஓப்பனா சொல்ல போறேன், எனக்கு கூட வேணாம், அவ்வளவுதான்.
மருந்து முட்டை வரணும், லாக்கர் சாவி வரணும். இன்னைக்கே எடுத்து கையில கொடுக்க சொல்லுங்க.
இந்த வேலையை விட்டு
எப்படி லாக்கர் சாவி வரும்? பாத்தீங்களா?
இப்ப இவங்க நீங்க கேட்கறதையே உங்களுக்கு
மேடம், கவர்மெண்ட் அதிகாரிங்க பப்ளிக் சர்வர் ஃபர்ஸ்ட்ல தெரிஞ்சுங்க. பப்ளிக் சர்வர்
இன்ட்ரெஸ்ட் கட்டியிருக்கோம் நாங்க, பணத்தை கட்டிருக்காங்க எங்க மக்களே. எத்தனை நாளைக்கு அலைவோம்? சரிம்மா நீங்களே விட்டுருங்க, லாக்கர் சாவி தர வேண்டாம். நாங்களும் பணம் கட்டல, இன்ட்ரெஸ்ட் கட்டலன்னா ஒரு நாள் போச்சுன்னா நீங்க இன்ட்ரெஸ்ட் கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? வட்டி கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா மறுநாள் வந்து? அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? பொதுமக்கள் எங்களுக்கு ஒரு நியாயமா?
இப்போ பாருமா, அந்த ஈபி பில்லு வந்து 94 ரூபா தான் கட்ட வேண்டியது. 235 ரூபா கட்டிட்டு இருக்கேன். 4 நாள் விட்டதுக்கு. அப்போ நான் எங்களுக்கு வந்து சட்டம் கிடையாது, உங்களுக்கு சட்டம் உண்டு.
உங்களுக்கு என்ன இந்த வேலை? லாக்கர் சாவி எதுக்குமா நீங்க வச்சிருக்கீங்க முதல்ல?
3 மாசமா வட்டி வாங்கி லோன் கட்டிட்டு இருக்கோம், இப்போ அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு என்னமா அதிகாரம்? அதிகாரம் என்ன இருக்கு?
அதுதான் காலையில வந்து பாத்துட்டாங்க சார்.
பேப்பர்ல ஒரு கையெழுத்து போடல மேடம், வந்துட்டு போயிருக்காங்க, அவ்வளவுதான்.
வந்துட்டு போயிருக்காங்க.
பேப்பர்ல ஒரு கையெழுத்து கையெழுத்து போட கிடையாது பேப்பர்ல.
எத்தனை பேருக்கு சார்? பாவம் எங்க மக்களை எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க சார்.
யார் இருக்காங்க என்னன்னு பார்த்து பார்த்து போறதா சொல்லுங்க பாப்பா. என்னன்னு முடிவு கட்ட சொல்லுங்க, அதான் முறை.
ஏமா நீங்க
கடனா இல்லாமல் நீ வந்து வாங்கி கவர்மெண்ட்டுக்கும் மற்றதுக்கும் தடை இல்லாமல் செஞ்சு கொடுக்கணும். அதான் நம்ம உன் வேலை.
ஆமாங்க சார்.
இப்போ நீ அதில் ஏதாவது உனக்கு தடை இருந்தால் நீ எஸ்ஓ கிட்ட சொல்லலாம்.
எனக்கு இப்போ தடை இருந்ததா சார் இந்த பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க சார்.
என்னது
இவங்கள்ட்ட சொன்னாலும் இங்கே கேட்க மாட்டேங்கிறாங்க சார். சூப்பர்வைசர் சொன்னாலும் பேப்பர் எழுதி நான் வச்சிடுறேன் சார்.
இதுக்கெல்லாம் நம்ம முடிவு பண்ண முடியாது.
சூப்பர்வைசர் வராரு. இங்க பாருங்க, இன்னைக்கு காலையில 10 பேப்பர் பார்த்தாரு. நீங்க எல்லாம் சொன்னோன்னே ஓடிட்டாரு சார்.
நீ பப்ளிக் ரெமெடி வந்து
சார், நான் எஃப்எம்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன், சொல்லுங்க.
மேடம், ஒரே நிமிஷம்
அவங்க யாரோ டெத்துன்னு அவங்க எல்லாரும் வண்டி கிளப்பி குன்னம் போயிட்டாங்க.
சரி, அதை விடுங்க.
அந்த விஷயத்த கூட என்கிட்ட அந்த சூப்பர்வைசர் சொல்லல.
மேடம், ஒரு நிமிஷம், நான் கேட்குறேன், ஒரே நிமிஷம் மேடம்.
இருங்க,
மேடம்.
மேடம் இரு இரு பாடு.
ஆ சார் சொல்லுங்க சார்.
நீங்க இவங்க செக்ரட்டரி இல்லைன்னு சொல்றீங்க, வந்தோன்னு சொன்னீங்க.
சரிங்க சார்.
செக்ரட்டரி லீவ்ல போயிட்டாரு. அடுத்து யாருக்கு ப்ரொசீடிங் போட்டு கொடுக்குறீங்க அத்தாரிட்டி?
ஆமாம் சார். அது சார் 2 நாளில் போட்டுறேங்கிறாங்க சார்.
ஒரு 2 நாள்.
இன்னைக்கு எத்தனை நாள் ஆகுது?
15 நாள் ஆச்சு. அவர் லீவு போய் 23ஆம் தேதி லீவ் போயிட்டாரு.
திறக்க கூடாது.
நீங்க வேணா ஒரு சார், அவர் 23ஆம் தேதி லீவ் போயிட்டார்ல, 30 இன்னைக்கு தேதி 31 ஆச்சு,
இருமா கேட்குறாங்களே.
ஆ ஆமாம் சார்.
9 நாளாச்சு.
ஆமாம்
நீங்க இன்ன வரைக்கும் ஏன் ப்ரொசீடிங் போடல? அடுத்தவங்களுக்கு நீ தான் இன்சார்ஜ், ஏன் ப்ரொசீடிங் போட்டு ஆர்டர் கொடுக்குறீங்களா?
சார். இந்த அம்மா ரிலீவ் பண்ணாதனால இந்த அம்மா தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க சார்.
அவங்க சைன் பண்ணி அவங்க எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல மேடம். அப்போ நீங்கள் தான் வந்தோன்னே சொன்னீங்க அவங்க கிடையாது, செக்ரட்டரி கிடையாதுன்னு சொல்லி ரிலீவ் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் சார். ரிலீவ் பண்ணி விட்டேன் சார். ரிலீவ் பண்ணி விட்டேன். ஆமாம் சார்.
அப்போ யார் இப்போ அத்தாரிட்டி? அவர் லீவு செக்ரட்டரி லீவ்ல இருக்கார்ல, அப்போ அடுத்து யாரு?
ஆமாம் சார்.
அவங்களுக்கு ப்ரொசீடிங் போட்டு ஆர்டர் போட்டு கொடுங்க. ஓடிட்டு இருக்கோம், உங்க மக்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். தயவு செஞ்சு அவங்க மட்டும் கையெழுத்து போடுவாங்க, மக்களுக்கு வேலை.
காரணத்துக்காண்டி நாங்க உங்களை பேச போறோம். எங்களுக்கு பதில் சொல்லுங்க. என்ன காரணத்தை வச்சு உங்களை நாங்க பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரு நிர்வாக மன்றம் வரவு செலவு கணக்கு வச்சிருக்கோம். நாங்க வந்து கேக்குறோம், லோன் போட்டு கொடுங்க. எதுக்கு 10% கணக்கு கேட்டோம், ஜியோ காட்டல. அப்புறம் நீங்க போயிட்டே இருப்பீங்க. இப்படித்தானே போயிட்டு இருக்கீங்க இத்தனை நாளா? போங்க போங்க. என்ன என்னமோ நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க, நாங்க வாயை பொத்திட்டே இருப்போமா? உங்களுக்கு பயம். அந்த காக்கி சட்டை அவங்க மத்தவங்க மேலதிகாரி இவங்களுக்கெல்லாம் பயம். எங்களுக்கெல்லாம் ஒரு பயமும் இல்ல. நாங்க வேணா உழைச்சு தின்னுட்டு இருக்கோம். ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்ன பாடுபடுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். வாழ்வாதாரத்துக்கு வழி இல்ல. மேல இருந்து வர ஒரு பணத்தை கொடுக்க உங்களுக்கு வலிக்குதுங்கிறீங்க. பேசுங்க இப்போ.
உங்க பணத்தை கொடுக்குறீங்களா? உங்க பணத்தை கொடுக்குறீங்களா? கவர்மெண்ட் எங்களோட வரவு செலவு சேமிப்பு கணக்கை வச்சுதான் கொடுக்க போறாங்க.
பெஞ்சு வாங்கி போடு, சேர் வாங்கி போடு. இந்த டோர் இனிமே திறக்கவே கூடாது.